நல்ல பெரிய மார்க்கெட்டா இருக்கு. என்னத்த, நான் எங்க ஊர் மார்க்கெட்டு கூட அம்மா கூட ஊருக்கு போயிருக்கேன். இந்த அளவுக்கு இல்ல, ரொம்ப பெரிய மார்க்கெட்டா இருக்குதே. எல்லாம் அந்த மளிகை சாதனம் கூட இருக்குதே. ஆமா துளசி, மளிகை பொருள்லாம் லூஸ்ல கிடைக்கும். எங்கிட்ட இப்ப லூஸ்ல கிடைக்கி, எல்லாம் பாக்கெட்ல அடைச்சடைச்சு போடுதான். இங்க அப்படி இல்ல, லூஸ்ல வாங்கலாம். மாவு கூட நம்ம இது இருக்குல்ல, மைதா மாவு, கோதுமை மாவு எல்லாம் லூஸ்ல கிடைக்கும். இந்தா கருவாடு கூட இருக்குது. இங்க மாசத்துக்கு ஒருக்க வந்தா போதும், எல்லாம் வாங்கிட்டு போகலாம். வீடும் நிறைஞ்சாப்புல இருக்கும். நானும் சரவணாவும் தான் முன்னாடி அடிக்கடி வருவோம். இப்பதான் கொஞ்ச நாளா வர்றது இல்ல. இந்தா நிக்கிறானே மாரி, இம்புட்டு நாள் ஆச்சு, இன்னைக்குதான் மார்க்கெட்டுக்கே வந்திருப்பான்ட்டு நினைக்கேன். கூப்பிட்டா வரவே மாட்டான். இன்னைக்கு பாரேன், மொத ஆளா கிளம்பி நிக்குதான். கல்யாணம் ஆயிட்டா பொறுப்புலாம் வந்துரும் போல. என்னய்யா?
லூசு, அந்த சொன்னேன்ல நீ போயிட்டு வந்துட்டு. இம்புட்டு நாள் ஆச்சு, எனக்கு இந்த மார்க்கெட் எங்கிட்ட இருக்குன்னே தெரியாது. சரவணா தான் வருவான். அதான் அவன் வந்தாலே நினைச்சேன் அம்மா கண்டிப்பா ஏதாச்சும் சொல்லி கிண்டல் பண்ணுவாங்கன்ட்டு. இதுக்குதான் வரல வரலன்னு சொன்னேன்.
என்ன மாமா, இம்புட்டு என்ன ஆகி ஒரு மார்க்கெட்டுக்கு வந்தது இல்ல?
சிரிக்கவா செய்த, வீட்டுக்கு வா, உனக்கு இருக்கு.
என்னம்மா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன உங்க சின்னம்மா வரல? சின்னம்மாவும் நீங்களும் தானே இப்போ வருவீங்க? ஆமாண்ணே, நானும் அவனும் தான் வரதா இருந்துச்சு. சரி, இவனையும் கூட்டிட்டு வந்து கடையெல்லாம் காமிச்சு கொடுக்கணும்ல. நாளைக்கு ஒரு பொருள் இல்ல வாங்கினாலும் வந்து விலை பேசி வாங்க தெரியணும்ல, அதான் கூட்டிட்டு வந்தோம். இந்தா இப்ப கல்யாணம் முடிஞ்சில்ல, அதே மருமகனே. அப்படியாம்மா, சரி சரி. நல்லா இருக்கியாம்மா? தம்பி நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கனே, நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஆமாப்பா, எல்லாரும் நல்லா இருக்கோம். இந்த மளிகை பொருள்லாம் இந்தாட்டி கொஞ்சம் விலைவாசி கூடி இருக்குது. அதனால எப்போ அங்க மாதிரி போட்டு வைக்கட்டுமா? கடையில தான் வாங்கிட்டு வாரியாளா? சரிங்கண்ணே, அப்ப லிஸ்ட் போட்டு தான் கொண்டு வந்திருக்கேன். எல்லாம் போட்டு வைங்க. நாங்க கொஞ்சம் பழம் அதெல்லாம் வாங்க வேண்டியதா இருக்கு, வாங்கிட்டு வந்து எடுத்துக்கிறேன். என்னண்ணே? மாமா உங்களை இங்க சூப்பர்வைசர் பழ பாக்குறதுக்கா கூட்டிட்டு வந்திருக்கு. கையும் கட்டின்னு பாத்துட்டு நிக்கீங்க.
சும்மா இரு துளசி, எனக்கு இங்கெல்லாம் பேரம் பேசி வாங்கலாம் தெரியாது. அதெல்லாம் சரவணா தான். அப்பா சின்ன பிள்ளையிலே கூட்டிட்டு வந்தோம்ல, அவன் தான் அப்பா எல்லாம் பேரம் பேசி வாங்கும்ல, பாத்துருப்பான். அதை பார்த்து பார்த்து அவனுக்கு நல்ல பழக்கம், எதுனாலும் பேரம் பேசி வாங்கிட்டு வந்துருவான். எனக்கு அதெல்லாம் தெரியாது. அதனால இந்த கல்யாணத்துக்கு கூட பொருள்லாம் வாங்குறதுக்கு அவனை தான் அனுப்பிச்சு, நான் போகல. அவன் தான் பேசி எடுத்து கொஞ்சம் குறைச்சு எடுத்து வாங்குவான். நமக்கு அதெல்லாம் தெரியாது. நீங்க வேற என்னை கேவலப்படுத்தாத.
என்ன மாமா, எல்லாரும் எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டா வராங்க? இல்ல இல்ல, எல்லாம் பார்த்து வச்சுக்கிடுங்க. அத்தை கூட 2 நாள் கடைக்கு போனீங்கன்னு வைங்களேன், இல்ல அத்தை கூட கூட வேணாம், கொழுந்தனார் கூட 2 நாளா போனேன்னு வைங்களேன், உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா எல்லாம் தெரிஞ்சுக்க போறீங்க. எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். நாளைக்கு நமக்கு குழந்தை குட்டின்னு ஆனா நீங்க தானே எல்லாம் வாங்கிட்டு வரணும். சும்மா குழந்தை சொல்ல முடியுமா?
என்ன துளசி, குழந்தையா? சொல்லவே இல்ல.
அடி கள்ளி.
ஐயோ, நாளை பின்ன நமக்கு குழந்தை பிறந்தா நீங்க தானே வாங்கணும்னு அப்படி சொல்ல வரேன். இது கூட புரியல. குழந்தைன்ட்டு வாய ஆன்னு புலந்துருவீங்களே.
என்ன துளசி, மாமா உன் கூட வந்து ஆசையா அன்பா ரெண்டு வார்த்தை பேசுன்ட்டு பார்த்தா வஞ்சுக்கிட்டே இருக்க.
மாறி துளசிக்கு அந்த அங்கிட்டு பழக்கடை இருக்குல்ல, கொஞ்சம் பழ வகையெல்லாம் வாங்கி கொடு. சும்மா இருக்க நேரம் சாப்பிடுவாள்ல. என்ன, நம்ம பொங்கலுக்கு முந்தின நாள் வந்து பழம் கரும்பு அதெல்லாம் வாங்கிக்கலாம், மஞ்சள் கொலையெல்லாம். இப்போதைக்கு இது போதும். என்ன, அந்த பையன் பழம் பார்த்து எடுத்து போட்டு தருவான். நல்ல ஒரு கிலோ மாதுளம்பழம் 200 200 200 200. ஆப்பிள் 150 150 150 150. வாங்கக்கா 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 வாங்க வாங்க. ஏக்கா நல்ல பழங்கா, நம்ம கடையில உள்ள பழம் மாதிரி எங்கேயுமே கிடைக்காது. பாருங்கக்கா, நல்லா இருக்கும் பாத்துடுங்க. எல்லாத்துலயும் ஒரு கிலோ ஒரு கிலோ போட்டுருமானே.
தம்பி நல்ல வியாபாரம் பண்ணுதிய. இந்த சின்ன வயசுல நல்ல வியாபாரமா பண்ண பழகிட்ட என்ன?
என்னன்னே செய்ய, வயிற்று பொழப்புன்ட்டு ஒண்ணு இருக்குல்ல. அப்பாதான் சின்ன பிள்ளைய இறந்து போனாரு. அதான் அவருக்கு தொழில் நான் அப்படி எடுத்து நடத்திட்டு இருக்கேன். ஏதோ பரவாயில்ல போயிட்டு இருக்குது. எல்லாத்துலயும் ஒரு கிலோ போட்டுருவோமானே. பொங்கலுக்கு முந்தின நாள்னா விலையெல்லாம் கூட்டிட்டு பாத்துடுங்க. இப்ப எல்லாத்தையும் கொஞ்சம் வாங்கிடுங்க. மாமா பழம்லாம் ஒரு மாதிரி அழுகுனாப்புல இருக்குது. வேண்டாம் மாமா, எனக்கு பொங்கலுக்கு முந்தின நாளே வந்து வாங்கிக்கலாம். ஏக்கா ஏக்கா, அது அழுகுன பழம் இல்ல. அழுகுன பழத்தை விற்க முடியுமாக்கா? யாராவது வாங்குவீங்களா? நல்ல பழத்தை 1000 கூட சொல்லுவாங்க. இல்ல அழுகுன பழத்தை வச்சா நான் என்னக்கா செய்ய? ஏக்கா அந்த வெயில் அடிக்க பாத்தீங்களா, அதுல லேசா வாங்கினாப்புல இருக்கும், அவ்வளவுதான். நீங்க வீட்டுல போய் கட் பண்ணி சாப்பிட்டு பாருங்க, தேனா இருக்கும். நாளைக்கு வாங்க வருவீங்க.
பரவாயில்ல வாங்க துளசி, பாவம் சின்ன பையனா இருக்கான், வியாபாரம் பார்த்துட்டு இருக்கான், நம்மளால முடிஞ்சது. உனக்கு எல்லாம் என்ன வேணும் தம்பி? எல்லாத்துலயும் ஒவ்வொரு கிலோ போடுங்க.
ஏன்னா உங்களுக்கு ரொம்ப பெரிய மனசுதானே. இருங்கண்ணே, உங்களுக்கு எல்லாத்துலயும் ஒவ்வொரு கிலோ போட்டு தரேன். ஏக்கா நல்ல பழம் பார்த்துடுங்க. நாளை வாங்கிட்டு நீங்க ஏன்டா தான் வருவீங்க. என்னை வாங்கிட்டு போய் நாளைக்கு என்கிட்ட தேடி வரணும். உங்களுக்கு முன்னாள் வாங்கினே, நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கும், எடுத்து வச்சிருக்கேன்.
சரி தம்பி, உன் முயற்சிக்கு வாழ்த்துக்கள். அப்பா தான் போயிட்டாரு, நம்ம எதுக்கு இந்த தொழிலை பாப்பானே அப்படின்ட்டு நினைக்காம அப்பா பார்த்த தொழிலே பாக்கிய பெரிய மனசுதான், நல்லா வருவ.
என்ன மாமா இந்த பழக்கடை பையனை ரொம்ப பாராட்டிட்டே இருந்தீங்க?
இல்ல துளசி, சின்ன பையங்க இப்போ யாரு இந்த மார்க்கெட்ல எல்லாம் வேலைக்கு வராங்க, எல்லாம் படிக்கணும் எடுக்கணும் பெரிய பெரிய தொழிலுக்கு போகணும்னு நினைப்பாங்க. இந்த பையன் பரவாயில்ல, அவங்க அப்பா இறந்து உன் அப்பாவுக்கு தொழில பார்க்காமல, இந்தா சின்ன பையன் தான் குடும்பத்தை எடுத்து நடத்துக்காமல. இதே நிலைமை தான் எங்களுக்கும். நாங்களும் நல்லா போயிட்டு இருந்து வாழ்ந்துட்டு இருந்தோம், நல்லா வாழ்ந்துட்டு இருந்தோம். தொழில் வயலு வயக்காடு எதுவுமே தெரியாது. எப்பமாச்சும் போய் எங்க குளிக்க எடுக்க விளையாட போறது. அப்பா கூடவே இருந்தது. அப்பா இருக்கிற வரை நல்லா போயிட்டு இருந்து அப்பா போனாரு, அதுக்கப்புறம் வாழ்க்கையே மாறி போச்சு. அதான் என் ஞாபகம் வந்துட்டு.
சரிங்க மாமா, ஃபீல் பண்ணாதீங்க. கண்டிப்பா மாமா வேணா பாருங்களேன், ஒரு நாள் இல்ல ஒரு நாள் கண்டிப்பா வரத்தான் போறாரு. ஏம்மா பானை வேணுமா? பானை நல்ல பானைமா. ஏம்மா தம்பி பாருங்க தம்பி, நல்ல பானை வாங்குங்க தம்பி. இல்ல பாட்டி, எனக்கு பானையெல்லாம் வாங்க தெரியாது. எங்க அத்தை வராங்க, அவங்க வரட்டு, பானை வாங்கத்தான் வந்திருக்கோம். என்ன துளசி, பழமா வாங்கலையா? அத்தை பழமா வாடி போய் இருக்குது அத்தை. அதான் வேண்டான்னு சொன்னா இவரு கேட்கல. எல்லாத்துலயும் ஒரு கிலோ வாங்கணும் வாங்கணும்னாரு. எல்லாம் பைக்ல வச்சிருக்கோம். சரிம்மா சரி. பூ வாங்கலான்னு பார்த்தா பூ எங்கேயும் இல்ல. கெட்டின பூவாத்தான் வச்சிருக்காங்க. கெட்டாத பூவா இருந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
அது ஏமா எங்க வாங்கிட்டு இருக்கீங்க? அந்த தோட்டம் இருக்குல்ல, அவங்கள்ட்ட 50 ரூபா கொடுத்தா அதுக்கான பூ கொடுப்பாங்க, கட்டிக்கலாம்ல தேவைக்கு.
ஆமால்ல, சரி அவள்கிட்ட பொராட்டி திட்ட கொடுத்து பூக்கு சொல்லிடுறேனையா.
பாட்டி, பானையெல்லாம் எப்படி விலை இந்த வாட்டி? இந்த வாட்டி விலையெல்லாம் கொஞ்சம் கூடுதல் தாம்மா. எங்களுக்கு மண்ணே கிடைக்கல. அங்கிட்டும் இங்கிட்டும் அலைஞ்சு மண்ணு சுமக்கக்குள்ள பெரிய பாடு. மண் இல்லாம நாங்க என்னமோ பொழப்பு நடத்திக்கிட்டு இருக்கோம். சரிங்க பாட்டி, இருக்கட்டு. பானைக்கு விலை சொல்லுங்க. இந்த பானை எவ்வளவு? ஏம்மா, அந்த கிடக்குல கீழே அந்த பானை வந்து 130 ரூபா. இந்த மேல இருக்குல்லம்மா, இந்த பானை வந்து 190 ரூபா. ஏ அப்பா, என்ன பாட்டி இம்புட்டு விலை சொல்லுதீங்க? ஒரு பொங்கலோடதுக்கு இம்புட்டு விலையா பானைக்கு விலை? போன தரம் இதே பானையை தானே எனக்கு 60 ரூபா கொடுத்தீங்க, ஞாபகம் இருக்குதா உங்களுக்கு? அதுல 10 ரூபா குறைச்சு 50 ரூபான்னு சொன்னீங்க. இந்தாட்டி அதே பானை 130 ரூபான்னு சொல்லுதீங்களே. ஏம்மா, போன தடவை நான் தானே தந்தேன், எந்த தடவை வாங்கினேன். அப்ப கொஞ்சம் செழிப்பு இருந்துச்சு மண்ணு, அதனால கொஞ்சம் குறைச்சு கொடுத்தேன். இந்தாட்டி அப்படியாம்மா, நான் தான் சொல்லுதம்ல, மண்ணே கிடைக்கலம்மா. இதே எங்களுக்கு கை நட்டம் தான். இந்த வண்டி கூலி எல்லாம் ஆள் சும எல்லாத்துக்கும் கொடுத்தே தீரல. கையில என்ன மிஞ்சி போனா உங்களுக்கு போல துட்டு கிடைக்கும். அதை வச்சு என்ன செய்ய? வயசான காலத்துல என்ன வேலைக்கு யார் எடுப்பாங்க சொல்லு. அதுக்காக சரி பானை வித்து பொழப்பமென்ட்டு விற்கிறேன். பாட்டி, 100 ரூபா தாரேன். 130 ரூபா சொன்னீங்கல்ல, 30 ரூபா குறைச்சிடுங்க. 100 ரூபா போட்டு எடுத்துக்கிட்டுமா?
ஏமா ஏமா ஏமா, பேரம்லாம் பேசாதீங்க. 130 ரூபாயும் கொடுத்துருங்க. பாவம் வயசான காலத்துல பானை விற்காக அவங்கள்ட்ட நம்ம போட்டு என்ன பேரம் பேச, அது மண் இல்ல வைக்கிறேன்னு சொல்லுதா இல்லாமா. 130 ரூபாய் கொடுத்துருங்க.
ஆமா, உங்களை கூட்டிட்டு மார்க்கெட்டுக்கு வரவே கூடாது. பழக்கடையில என்னன்னா அழுகி போன பழத்தை வாங்கிக்க வாங்கிக்க நிக்கிய. இங்க அவங்களே குறைச்சு கொடுத்தாலும் வேண்டாம், கேக்குற துட்டா குடுன்னு சொல்லுதீங்க. நல்லா வருவீங்க மாமா.
இல்ல துளசி, பாவமா இருக்குது, என்ன செய்ய? இதுக்காகத்தாம்மா நான் மார்க்கெட்டுக்கே வரமாட்டேன். இந்த சின்ன பையன் பழம் விற்கிதான், வயசானவ பானை விற்கிதாக. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு மனசு இலகுன மனசு தாங்க மாட்டேங்கி.
ரொம்ப தான் மாமா இழகுது உங்களுக்கு. அத்தை, அந்த ஒரு உருண்டை பானை இருக்குல்ல, அதையும் வாங்குங்களேன். வீட்டுல வெட்டி வேர் போட்டு தண்ணி ஊற்றி குடிச்சா உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. நம்ம வீட்டுலதான் ஃப்ரிட்ஜ் வேற இல்லையா, தண்ணி நல்லா சில்லுன்னு இருக்கும். மருமக சொல்லுதல்லம்மா, வாங்கி கொடு. அந்த பானை 150 ரூபாய்னா போட்டுக்க. என்ன இப்போ எவ்வளோ ஆச்சு பாட்டி? 150உம் ஒரு 130உம் 280 ரூபாயா ரெண்டு பானை? சரி, அப்ப அடுத்த வருஷமா பானை பக்கமே வந்துடக்கூடாது போல இருக்கு. வீட்டுல பித்தாளை பானையெல்லாம் இருக்குது. சரி, எதுக்கு வருஷத்துக்கு ஒருக்க மண் பானையில வச்சாலும் நல்லா இருக்கும் அப்படின்ட்டு தான் புது பானை வருஷத்துக்கு ஒருக்க வந்து வாங்குது. இது யானை விலை குதிரை விலை அப்படின்ட்டு போயிட்டு இருந்தா இனி வருஷம் வருஷம் வெங்கல பாத்திரத்தை தான் தேய்ச்சி பொங்கலை விடணும். இப்படி எல்லாரும் சொல்லிட்டா எங்களை மாதிரிப்பட்ட ஆளு எப்படிமா பொழைப்பாங்க சொல்லுங்க. சரிம்மா, 200 ரூபாயே கொடு என்ன ரெண்டு பானைக்கும். இருக்கட்டும் பாட்டி, இந்தாங்க பேசின துட்டை கொடுத்துருதேன். பாவம், நீங்களும் வயசான காலத்துல பானை வச்சு பொழைக்கிய. ஆமா, எப்பவும் ஊருக்குள்ள தானே போடுவீங்க, இந்தாட்டி என்ன வெளியே போட்டிருக்கீங்க? ஏம்மா, ஊருக்குள்ள போட்டேன்னு வையேன், ஊருக்குள்ள உள்ளவங்க மட்டும்தான் வாங்குவாங்க. இங்கிட்டு போட்டேன்னு வையேன், நாலா பக்கமும் ஆளு போயிட்டு வந்துகிட்டு இருக்குது, எல்லாரும் வாங்குவா இல்லம்மா, சீக்கிரம் வித்துரும்ல. அதேன். ஆமா ஆமா, அதுவும் சரிதான் பாட்டி. ஊருக்குள்ள போட்டாங்கன்னா அவங்க மட்டும் தான் வாங்குவாங்க, இங்கிட்டு போனா எல்லாரும் போற வர வாங்குவாங்கல்ல. சரி, அடுப்பு வாங்குவோமா இல்ல செங்கலை போட்டே பொங்கலை வச்சிருவோம். சரிங்க பாட்டி, போயிட்டு வரோம். சரிம்மா, ரொம்ப நல்லது. வேற யாருக்கும் பானை வேணும்னா சொல்லி விடுனம்மா.
பாட்டி நான் சொல்லுதேன், எனக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்க, இந்த வயல்ல வேலைக்கு வருவாங்க, அவங்கள்ட்ட சொல்லுதேன், பானை இங்க வந்து வாங்கன்ட்டு. என்ன?
மேடம், சாரி என்ன ரேட்ல பார்க்கலாம் மேடம்? சரியா, ஒரு 5000க்குள்ள நல்லதா பாருங்க. எனக்கு இல்ல, என் மருமகளுக்கு.
என்ன பூமாரிக்கா? அவளுக்கு சாரியே கட்ட தெரியாதுமா. வேணாம், உங்களுக்கு எடுங்க. அவளுக்கு நல்லா கிராண்டா ஒரு சுடிதார் எடுத்து கொடுக்கலான்னு இருக்கேன்.
அட சும்மா இருடா, நீ அவளுக்கு சுடிதார் எடுத்து கொடுத்துக்கோ. என் மருமகளுக்கு நான் மொத மொத சாரி தான் எடுத்து கொடுப்பேன். <laughs> poomari, உனக்கு ஃபேன்சி சாரி மாதிரி வேணுமா இல்ல பட்டு மாதிரி பாக்குறியா? லைட் வெயிட்
உங்களுக்கு பிடிச்சதா பாருங்க அத்தை. எனக்கு சாரி எல்லாம் பத்தி ரொம்ப தெரியாது.
சொன்னேன்லாமா, அவளுக்கு சாரி கூட கட்ட தெரியாது. அவளுக்கு எதுக்கு சாரி?
அட சும்மா இருங்க, கார்த்திக் கேவலப்படுத்தாதீங்க.
இப்போ பொங்கல் ஸ்பெஷல்ல லைட் வெயிட்ல பட்டு மாதிரி போட்டிருக்காங்க, அதை காமிக்கட்டுமா? நல்லா இருக்கும். ஆ சரிம்மா, அதே காமி. நல்லா டார்க் கலரா எடுன. பட்டு டார்க் கலர்ல கட்டினா நல்ல லுக்கா இருக்கும். இது நேற்று வந்த பார்சல்மா, 5 பீஸ் வந்துச்சு. அதுல 2 பீஸ் போயிட்டு வந்துடுங்க, நல்லா இருக்கும். இது பாக்கீங்களா? இதுல 2 கலர் தான் பிரைட்டா இருக்கு, மீதி எல்லா கலரும் லைட் கலர்ஸ் தான். இந்த நீல கலர் நல்லா இருக்குல்ல, poomariக்கு சூப்பரா இருக்கும். ஆனா மொத மொத நீல கலர்ல எடுத்து கொடுக்க நல்ல ஒரு பச்சை கலர், மஞ்சள் அந்த மாதிரி இருந்தா எடுங்களேன்.
ஆமா, பச்சையும் மஞ்சையும் கட்டிக்கிட்டு கோயில்ல ஆடவ போற poomari.
டேய் சும்மா இருடா. என் மருமகளுக்கு நான் மொத மொத எடுத்து கொடுக்கறது பசுமையா இருக்கட்டும்னு பச்சை கலர் கேட்கறேன். இந்த பச்சை கலர் கூட நல்லா தான் இருக்குது. ஆனா கொஞ்சம் ஓல்டு மாடல்ல செக்டு. இல்ல மேடம், இப்போ இதான் ட்ரெண்டிங். எல்லாருமே செக் மாடல் தான் ரொம்ப விரும்பி கேட்கறாங்க. டேய், இந்த கிரீன் கலர் எப்படி இருக்கும் என் மருமகளுக்கு? poomari, உனக்கு பிடிச்சிருக்கா இல்ல அந்த ப்ளூ எடுப்போமா?
உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதான் எனக்கும் பிடிச்சிருக்கு. கிரீனும் நல்லா இருக்கு, ப்ளூவும் நல்லா இருக்கு. ஆனா ப்ளூ கலர் கொஞ்சம் நல்லா லுக்கா இருக்கு. இது கொஞ்சம் ஓல்டு மாடல் மாதிரி இருக்குது.
ஓகே, அப்ப என் மருமகளுக்கு ப்ளூ கலர் தான் பிடிச்சிருக்கு. சரி, இந்த ப்ளூ கலர் பேக்கேஜ். அப்புறம் எனக்கு கட்டுற மாதிரி ஒரு பேட்டர்ன் காமிங்களேன்.
சரிங்கம்மா, நீங்க உங்களுக்கு பாத்துட்டீங்க, நான் poomariக்கு மேல சுடிதார் பாத்துட்டு வர்றேன்.
சரிடா, நல்ல சுடிதாரா எடுத்து கொடுனே. சுடிதாராவது ஒரு பச்சை கலர்ல இருந்தா எடுத்து கொடு, என்னமோ என் திருப்திக்கு.
சுடிதார்லாம் கொஞ்சம் ஓல்டு மாடலா தான் தெரியுதுண்ணே. ஆனா ஃப்ரண்ட்ல போட்டிருந்தாங்களா ஒரு கிரீன் கலர், அது நல்லா இருந்து. அம்மா வேற உனக்கு கிரீன் கலர் தான் எடுத்து கொடுன்னு சொல்லியிருக்காங்க. சரி, உனக்கு எது பிடிச்சிருக்குன்னு பாரு.
இந்த ரெட் வித் ஒயிட் கலர் நல்லா இருக்கலாங்க.
அது பிடிச்சிருக்கா? வேறையும் பாரு. ஒயிட், ஃபுல் ஒயிட் எதுவும் பார்க்கலாமா? அப்படி ஏஞ்சல் மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் ஒயிட்ல சூப்பரா இருக்கும். ஒயிட் கலர்ல பார்க்கலாமா?
வாங்க விளையாடாதீங்க. எனக்கு ஃபுல்லா வெள்ளை கலர் வேணாம், அழுக்காயிரும். இந்த மாதிரி டபுள் கோட்டிங்ல இருந்தா பாருங்க.
சிஸ்டர் இங்க வாங்க.
சொல்லுங்க சார்.
இதோ இந்த ஒயிட் கலர் இருக்குல்ல, அதுல கொஞ்சம் பேட்டர்ன் காமிங்களேன். ரெட் வித் ஒயிட் இருக்குது, இதே மாதிரி கிரீன் வித் ஒயிட் அந்த மாதிரி காம்பினேஷன் இருக்குதா?
இல்ல சார், பாக்ஸ்ல சுடிதார்ஸ் இப்போ எதுவும் அவைலபிள் இல்ல. எல்லாமே இந்த போட்டிருக்கான் பாத்தீங்களா, அதுல இருக்கிற பீஸ் தான்.
ஓகேக்கா, இந்த கிரீன் கலர்ல கொஞ்சம் ஒர்க்டு சுடிஸ் இந்த மாதிரி மெட்டீரியல் இருந்தா கூட ஓகே.
மெட்டீரியல்லாம் வேணாம். அதை கொண்டு எங்கிட்டு தைக்க கொடுக்க? தைக்க கொடுத்தாலும் நல்லாவா தைக்காக? நம்ம ஒண்ணு சொன்னா அவங்க ஒண்ணு தைச்சு வைக்காக. வேணாம், சுடிதாராவே பாருங்க. இருக்கிற மாடல் போதும், இருக்கிற கலர் போதும்.
கீழே பாக்கீங்களா செகண்ட் ஃப்ளோர்ல? அது கொஞ்சம் நல்லா இருக்கும் பாத்துக்கிடுங்க. இவங்களுக்கு தானே இங்க எல்லாம் XXX, 5X, 8X அந்த மாதிரி சுடிஸ்.
அப்படியா? ஓகே ஓகே, அப்ப கீழே இருக்குதா? ஓகே சிஸ்டர், thank you. அப்ப கீழே போய் பார்க்கலாமா poomari?
ஆ சரிங்க. பச்சை கலர்ல சுடிதார் இருந்தா பார்க்கலாம். அத்தைக்கு ரொம்ப பிடிச்சிருக்குல்ல?
poomari அப்படியே இங்க பாரு, செல்ஃபி எடுக்கலாம்.